ஒரு பொக்கிஷம் காலத்தால் அழிகிறது. அதனை வரலாற்று ஆய்வாளர்களும் பக்தர்களும் கண்டும் காணாது போகின்றனர். ஓர் சக்தியின் இருப்பிடம் இயற்கையால் தகர்க்கப்படுகிறது. கைகட்டி தமிழக அறநிலையத்துறை வேடிக்கை பார்க்கிறது. செவலூர். இந்த ஊர் மணப்பாறை அருகே உள்ள ஊர். திருச்சி திண்டுக்கல் சாலையில் உள்ளது மணப்பாறை. பாண்டியர்கள், சோழர்கள், கள்ளர் மன்னர்கள், நாயக்கர்கள் என ஆண்ட பூமி. இந்தியாவில் உள்ள அனைத்து மன்னர்களுக்கு முன், அனைத்து மக்களுக்கு முன் இந்த ஊர் மக்கள்தான் ஆங்கிலேயர்களை எதிர்த்தனர். முறுக்குக்கும் மாட்டுச் சந்தைக்கும் பெயர் பெற்ற பூமி. மாமுண்டி ஆற்றின் கரையில் சோழர்கள் பாண்டியர்கள் கட்டிய அழகான கோயில் செட்டீஸ்வரர் கோயில். ஐந்து கருவறைகளை உடைய கோயில். கருங்கல்லால் கட்டப்பட்ட பெரிய முகப்பு மண்டபம். கருங்கல் மேற்கூரையில் உள்ள விரிசலின் வழியாக மழை நீர் கோவிலுக்குள் தரையில் மண்ணில் சிறு சிறு பள்ளங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. சதுரமான கோயில் கருவறை கோபுரம். பெரிய மதிற்சுவரை உடைய பிரம்மாண்டமான கோயில். சங்கு வடிவத்தில் சிவபெருமான் அங்கே இருந்தாராம். ஐந்து கருவறைகளிலும் இறைவனின் சிலைகள் இல்லாது இருக்கிறது. கோவிலுக்கு கதவு இல்லை, கருவறைக்கும் கதவு இல்லை. நந்தியையும் சிவலிங்கத்தையும் தற்போது வைத்திருக்கிறார்கள். உடைந்து போன விநாயகர், அவரின் வாகனம் மூஞ்சூறு உடைந்த நிலையில் இருக்கிறது. கோவிலுக்கு போகும் பாதை நடைபாதையாக சுருங்கி இருக்கிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலான கோவில்களை கூட பராமரிக்காத தமிழக இந்து அறநிலையத்துறை வழக்கம் போல இந்த கோயிலையும் பராமரிக்க மறந்து போனது. இந்த சிவன் கோயில் செட்டீஸ்வரர் கோயில் என அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மாமுண்டி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளத்தால் இந்த கோயில் சிதிலடைந்து கைவிடப்பட்டதாம். தற்போது ஸ்ரீ களிதீர்த்தஈஸ்வரர் கோயில் என்ற புதிய பெயரை வைத்துள்ளனர். தமிழ் இனத்தை நம்பி பாண்டியர்கள் சோழர்கள் கட்டிய கோயில் கண்முன்னே நம்மால் நாசமாக்கப்படுகிறது என்பது உண்மை.